புரட்சி அப்படின்னு ஒண்ணு எல்லாருக்கும் என் தம்பி ஹுமாயூன் கூட சொன்னார். புரட்சினா ஏதோ வரலாற்றில் இருக்கிற வார்த்தை நினைக்காத, ஒவ்வொரு மகனும் தன் கைகளால் நிகழ்த்தக்கூடிய நிஜம் அது. புரட்சினா ஏதோ நினைக்காத. இப்ப நாம செய்துகிட்டு இருக்கிறதா வரலாற்றில் மாபெரும் புரட்சி. உங்கள் மகன், உங்கள் உடன் பிறந்தவன், இந்த எளிய மகன் சீமான் தமிழ்நாட்டுக்குள் செய்து கொண்டிருக்கிறதே ஆக பெரும் புரட்சி. பெரியார் ஐயாவிடம் இருந்து பிரிந்து வந்து அந்த அமைப்பிலிருந்து சில தலைவர்களை அழைத்து வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கட்டி கால் நூற்றாண்டாக உழைத்து நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பித்து அறுபத்தி ஏழில் தான் ஆட்சியை கைப்பற்றுகிறது திமுக. நூற்றுக்கும் மேற்பட்ட பெரும் பெரும் அறிஞர்கள் உழைத்தார்கள் அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு. கடைசியாக ஐயா கருணாநிதி கட்சி, கொடி, சின்னம், ஆட்சி போய்விட்டது. அதைத்தான் சொல்கிறார்களே, கரையான் புற்றுக்கட்ட கருணாகம் குடியேறியது என்று. அவர் கைப்பற்றி கொண்டார். கட்சி கட்சியாக இல்லாமல் கம்பெனியாக மாறிவிட்டது. D M K is not a political party, அது கருணாநிதி ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியாக மாறிவிட்டது. அங்க வரி வரியே ஒரு எம்டி வருவார். அவருக்கு யார் விசுவாசமாக இருக்கிறாரோ அவர்களுக்கே அதிக பதவி தருவார். யார் அதிகமாக வசூலித்து தரார்களோ அவர்களுக்கே அமைச்சர் பதவி தருவார். அது கட்சி இல்ல, கார்பரேட் கன்சர்ன் என்று மாறிவிட்டது. ஸ்டாலின் கருணாநிதி மகன், அதை தாண்டி என்னோட நிக்கிறதுக்கு தகுதி சொல்லு சொல்லு. ஸ்டாலினே ஒரு கட்சி ஆரம்பிச்சா அவர் குடும்பத்திலேயாவது யாராவது சேர்ந்திருப்பாங்களா சொல்லுங்க? ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் ஒரு ஓட்டு உங்களால் வாங்கி கட்ட முடியுமா? ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் இத்தனை ஆயிரக்கணக்கான உணர்வுள்ள எழுச்சி மிகுந்த மக்களின் கூட்டத்தை உங்களால் திரட்ட முடியுமா? சீமானும் அவன் தம்பிகளும் செஞ்சது ஒன்றுமில்லை. தொலைக்காட்சி முழுக்க பல ஆயிரம் ரூபாய்களை, லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து விளம்பரம் செய்யவும் இல்லை. கோயில்பட்டியில் சீமான் பேசப் போகிறார், திரண்டு வாருங்கள். செய்தித்தாளில் முழு பக்க விளம்பரங்கள் இல்லை. ஒரு நாள் சூரட்டி சீமான் கோயில்பட்டியில் பேசுகிறார், பார்த்துக்கங்க. இது புரட்சி. கருணாநிதி மகன் ஸ்டாலின், ஸ்டாலின் மகன் உதயநிதி, வேற தகுதி. ஐயா எடப்பாடி ஆரம்பிச்ச கட்சி அது. எம்ஜிஆருங்கிற ஒரு புகழ்பெற்ற நடிகர், அவர் கூட நடித்ததால் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு செல்வாக்கு, அவர்கள் கூட அதை வழிநடத்தி வந்தார்கள். பிறகு அம்மா சசிகலா அவர்கள் அதை கொண்டு போகும்போது இவற்றை கொடுத்துட்டு போனாங்க, அவர் வச்சுக்கிட்டார்.